உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு வந்து ஜனவரி ஏழாம் தேதி அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த தேர்வு தேதியை வந்து தள்ளி வச்சுருக்காங்க. அது காரணம் என்னென்னா, ஸோ then மாவட்டங்களில் மழையின் காரணமாக உள்ள அந்த பிரச்சனைகள் சரியாவதற்கு அது காலதாமதமாகும் அப்படிங்கிறதுனால இப்போ பிப்ரவரி நான்காம் தேதி இந்த தேதியை அறிவிச்சிருக்காங்க உறவுகளே. ஸோ பட்டதாரி மற்றும் பிஆர்டி தேர்வுக்கான தேதி பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெறும் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நீங்கள் தயாராகக்கூடிய உறவுகள், உங்களுக்கு இன்னும் ஒரு கால அவகாசம் கிடைத்திருக்குது. இந்த அவகாச இந்த அவகாசத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.